Annai Thagaval சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் தற்காலிக அடிப்படையில் கௌரவ விரிவுரையாளர் பணி. மொத்தம் எத்தனை போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 426 போஸ்டிங்க்கு கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. என்னென்ன சப்ஜெக்ட் அப்படிங்கன்னா, Bachelor of Computer Science, Computer Application, BCA முடித்தவங்களுக்கு மூணு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயோடெக்னாலஜி ரெண்டு போஸ்டிங், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் மூணு posting, chemistry 13 posting, commerce accounts and finance முடித்தவங்களுக்கு ஒரு போஸ்டிங், காமர்ஸ் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் முடித்தவங்களுக்கு நாலு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு காமர்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடித்தவங்களுக்கு 17 போஸ்டிங், காமர்ஸ் கார்ப்பரேட் செக்ரட்டரிஷிப் முடித்தவங்களுக்கு நாலு போஸ்டிங், காமர்ஸ் ஜென்ரல் முடித்தவங்களுக்கு 10 போஸ்டிங், கம்ப்யூட்டர் சயின்ஸ் 20 posting, custom design and fashioning எட்டு போஸ்டிங், எக்கனாமிக்ஸ் ஏழு போஸ்டிங், எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்யூனிகேஷன் ஒரு போஸ்டிங், இங்கிலீஷ் 158 போஸ்டிங், என்விரான்மெண்டல் சயின்ஸ் ஒரு போஸ்டிங், ஃபுட் அண்டு நியூட்ரிஷன் ரெண்டு போஸ்டிங், ஜியாலஜி ஒரு போஸ்டிங், ஹோம் சயின்ஸ் ரெண்டு போஸ்டிங், ஹியூமன் ரிசோர்ஸ் டெவலப்மெண்ட் ஒரு போஸ்டிங், மேத்தமெட்டிக்ஸ் நாலு போஸ்டிங், ஃபிசிக்ஸ் ஏழு போஸ்டிங், பொலிட்டிக்கல் சயின்ஸ் அஞ்சு போஸ்டிங், சைக்காலஜி ஏழு போஸ்டிங், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு போஸ்டிங், சோசியல் ஒர்க் ரெண்டு போஸ்டிங், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் 26 போஸ்டிங், தமிழ் 157 posting, tourism and travel management நாலு போஸ்டிங், விசுவல் கம்யூனிகேஷன் ஆறு போஸ்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 1/7/2025 அன்று அதிகபட்சம் 57 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, போஸ்ட் கிராஜுவேட் பிஜி முடிச்சிருக்கணும். அதோட பிஹெச்டி அல்லது செட்டு அல்லது ஸ்லட்டு அல்லது நெட்டு அல்லது நெட்டு ஜேஆர்எஃப் முடித்தவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் மூலியமாக மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறப்ப உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக் வருதோ அந்த டிஸ்ட்ரிக்டில் மூணு ஊரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் ரெண்டு அப்ளிகேஷன் போட்டீங்க அப்படின்னா, அதில் ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் என்ன போட்டிங்களோ அதை மட்டும்தான் கன்சிடர் பண்ணுவோம் அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. சேலரி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா, பர் மந்த் 25,000 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன், ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு அகடமிக் குவாலிஃபிகேஷன் மூலயமா தேர்ந்தெடுப்போம். ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கிறவங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு அகடமிக் குவாலிஃபிகேஷன் மற்றும் டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எக்ஸாமினேஷன் ஃபீஸு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 100 ருபீஸ், அதர் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 200 ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க கடைசி நாள் 9.02.2026 மாலை 5 மணி. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.